பேருந்து நிறுத்தங்களில் கட்டப்படும் நிழற்குடைகள் எந்த அளவிற்கு பயணிகளுக்கு பயனளிக்கிறது என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மழைக்கும் இங்க ஒதுங்க முடியல, வெயிலுக்கும் ஒதுங்க முடியல. மக்கள் வந்து மிக அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பெரியபாளையத்து அம்மன் கோயில் இங்க இருக்கு. கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து திடீர்னு மழை வந்தா அங்க போய் தங்க கூட இடம் இல்லை, நிற்கவும் முடியல. இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று பணிகளோ இல்லை மாற்று பேருந்து நிலையமோ கட்டி தர வேணும்.
இப்போது எல்லா இடங்கள்லாம் பேருந்து நிலையங்கள் வந்து சுத்திகரிக்கப்படாதபடிக்கு அங்கங்க அங்கங்க குப்பை, மாடுங்க சாணிங்க போட்டு இருக்குது. சுத்தம் பண்றது கிடையாது. அது போல சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்துல அங்க ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லயும் வந்து தண்ணி வசதி ஏற்படுத்தணும். இந்த மழை காலங்கள்ல ஒதுங்குறது கூட இடம் கிடையாது. அது போல சூழ்நிலையா இருக்குது. நாறுது, அந்த இடத்துல யாரும் உட்கார முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் வந்து அரசாங்கம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஊத்துக்கோட்டையில் இங்கே நிழற்குடை ஒன்று வச்சுருக்காங்க. இதில் என்ன ஒரு கஷ்டம்னாக்கா, வெயில் அடித்தா வெயில் படுற மாதிரி தான் நிழற்குடையில். மழை அடித்தாலும் உள்ளே வரதான் தண்ணி வந்து உள்ளே தான் விழுது. நிழற்குடையை கொஞ்சம் பெருசாக செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். மக்களுக்காக விரிவாக்கம் செய்யணும். அதே மாதிரி இந்த நிழற்குடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வைக்கோல், எல்லாம் சகதி, சேறு, பக்கத்துலேயே ஒரு குடிநீர் குழாயும் இருக்குது. இதை வந்து சுத்தம் பண்ணி இந்த நிழற்குடையை பெருசாக ஆக்கி தரணும்.
இங்கே க்ளீன் பண்ண மாட்டேன்றாங்க, ப்ளீச்சிங் பவுடர் போட மாட்டேறாங்க. ரொம்ப கொசு தொல்லை, ரொம்ப காலையில் வெயில், மழை வந்தால் நச நசன்னு ஆயிடுது. எதுவுமே எதிர் பண்ண மாட்டேன்றாங்க, எதுவுமே சரி பண்ண மாட்டேன்றாங்க.
மக்கள் குரல் பகுதியில் ஊத்துக்கோட்டை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.